வாழ்க்கையை பற்றியும் வாழ்க்கையினுடைய புரிதல்களை பற்றியும் எளிமையாக கடத்தக்கூடிய ஆயுதம் தான் கதைகள்னு சொல்லுவாங்க. நமக்கு ஏற்படாத ஒரு அனுபவங்களை கதைகள் நமக்கு ஏற்படும்படியான சிந்தனையை நம்ம கிட்ட கடத்திட்டு போயிடும். அந்த வகையில வாழ்க்கையை பற்றியும் வாழ்க்கையினுடைய புரிதல்களை பற்றியும் அனுபவத்தை பற்றியும் சோதனைகளை பற்றியும் சொல்லப்பட்ட ஒரு செவிவழியான கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி கடவுளை பார்த்து திட்டிகிட்டு இருக்காரு. எப்பா எனக்கு மட்டும் ஏன்பா இவ்வளவு கஷ்டம் வருது, எனக்கு மட்டும் ஏன்பா இவ்வளோ சோதனை வருது, நான் நெல் போட்டால் நெல் வர மாட்டேங்குது, வாழை போட்டால் வாழை வர மாட்டேங்குது, என்ன பண்ணாலும் என்னுடைய பயிர்கள்லாம் மட்டும் அழிஞ்சு போகுது, ஊரில் இருக்கிறவன்லாம் நல்லா இருக்கான், அந்த முனுசாமி என் கூட தான் விவசாயம் பண்ணான், அவனா நல்லா இருக்கான், அவன் பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான், காடு கழனி நிலம் சொத்து சொகன்னு அவ்வளவு சந்தோஷமா இருக்கான், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, மற்ற எல்லாரும் உலகத்தில் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அந்த விவசாயி வானத்தை பார்த்து அந்த திட்டு திட்டுறாரு. இப்போ கடவுள் இப்படியே பார்க்குறாரு, அந்த ஊரை சுற்றி முற்றி பார்க்குறாரு, எல்லாரும் அவங்க அவங்க கஷ்டத்தை சொல்லி கடவுளை திட்டிகிட்டே இருக்காங்க. கடவுள் என்ன பண்றாரு, ஒரு அசிரீரியா ஒரு வாய்ஸ் கொடுக்குறாரு. அந்த ஊருக்கே வந்து அசிரீரியில ஒரு வாய்ஸ் கொடுக்குறாரு. இங்க பாருங்கப்பா, எல்லாரும் அவங்க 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 கஷ்டத்தை சொல்லிட்டே இருக்கீங்கல்ல, நீங்க ஒன்று பண்ணுங்க, எல்லாரும் உங்க கஷ்டத்தை எல்லாத்தையும் ஒரு மூட்டையில போட்டு கட்டி எல்லாரும் அவங்க அவங்க மூட்டையை கட்டுங்க, நாளைக்கு கோயிலுக்கு வாங்க, எல்லாரும் நாளைக்கு கோயிலுக்கு வாங்க, உங்க மூட்டையை போட்டுட்டு யார் மூட்டை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்க மூட்டையை எடுத்துக்கங்க, இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஆஃபர் அப்படின்னு இருக்காரு. எல்லாரும் இதை கேட்டிருக்காங்க, இது நல்லா இருக்கே, நமக்கு தான்ப்பா உலகத்திலே கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்ல, இந்த ஆஃபர் நல்லா இருக்கு, அடுத்தவனுடைய கஷ்டம் கம்மியா இருந்துச்சுன்னா அவன் மூட்டையை எடுத்துட்டு வந்துருவோம், இது நல்லா தானே இருக்கு, இந்த முனுசாமியோட மூட்டையை எடுத்துட்டு வருவான், அவன் தான் எல்லாம் நல்லா தானே இருக்கான், இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு அந்த விவசாயி என்ன பண்றாரு, தன்னுடைய கஷ்டத்தை எல்லாத்தையும் ஒரு துணியில போட்டு ஒரு பெரிய கோணி பையா ஒரு மூட்டையா கட்டி எடுத்துட்டு போறாரு. ஒரு துண்டுல போட்டு கட்டி கோயிலுக்கு எடுத்துட்டு போறாரு. இப்படியே ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூட்டையா எடுத்துட்டே வர்றாங்க. இப்ப நம்மால் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு, இவர் மூட்டையை விட 2 மடங்கு மூட்டையோட முனுசாமி வர்றான். இப்போ இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஊர்ல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் அவ்வளோ அவ்வளோ பெரிய பெரிய மூட்டையா எடுத்துட்டு வர்றாங்க. எல்லா மூடைகளுமே இவர் கட்டிட்டு வந்த மூட்டையோட பெருசாவே இருக்கு. என்னடா பண்றது, நம்ம மூட்டை மட்டும்தான் சின்னதா இருக்கா அப்படின்னு இவர் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. பண்ணையார், அந்த ஊரினுடைய பண்ணையார் என்ன பண்றாருன்னா 2 கையை வீசிட்டு ராஜா மாதிரி அப்படி நடந்து வர்றாரு. அப்ப நம்ம விவசாயி பார்க்குறாரு, இந்த பண்ணையார் வந்து சாதாரணமா 2 கையை வீசிட்டு வர்றாரு, அப்ப இந்த பண்ணையார் வந்து எந்த பிரச்சனையும் வாழ்க்கையில இல்லாதவர். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பிரச்சனையெல்லாம் பண்ணையார்கிட்ட கொடுத்துட்டு பண்ணையார்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கலாமே அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷமா போய், என்னங்க ஐயா உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனையே இல்லையா, 2 கையை வீசிட்டு வரீங்களே அப்படின்னு. பண்ணையார் சொல்லியிருக்காரு, யோ என் பிரச்சனையெல்லாம் பெரிய பெரிய மூடையா இருக்கு, அதை தூக்கிட்டு வர முடியலன்னு சொல்லி வண்டியில கட்டி இழுத்துட்டு வந்துட்டு இருக்கேன், அங்க பாரு அப்படின்ட்டு இருக்காரு. 2 மாட்டு வண்டி நிறையா ஒரு பெரிய மூடைகள் வந்துட்டு இருக்கு. இப்ப நமக்கு விவசாயிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. திடீர்னு பார்த்தா இருட்டாகுது, அந்த கிராமமே திடீர்னு இருட்டாகுது, கரண்ட் ஆஃப் பண்ண மாதிரி இருட்டாகுது. அப்ப திரும்ப அந்த அசிரீரின் குரல் கேட்குது, எல்லோரும் உங்களுடைய பிரச்சனையின் மூட்டையை தூக்கி போட்டுட்டு வேற ஒரு பிரச்சனையின் மூட்டையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு அந்த குரல் கேட்குது. அவங்க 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 மூட்டையை பத்திரமா பிடிச்சுக்கிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திரும்ப வெளிச்சம் வந்துச்சு. அவன் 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 எந்தெந்த மூடையை எடுத்துட்டு வந்தானோ அந்தந்த மூடையை எடுத்துட்டு அவன் அவன் வீட்டுக்கு போனான்னு அந்த கதை முடியும். என்னன்னா, நம்ம பிரச்சனையை விட அடுத்தவன் பிரச்சனை கம்மின்னு நினைச்சு போறாங்க. நம்ம பிரச்சனையை விட அவன் பிரச்சனை பெருசா இருந்துச்சுன்னா, அவனுக்கு நோய் தொற்று வியாதி இருந்ததுன்னா, அவனுக்கு வேற ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சுன்னா, நமக்கு இருக்கிற பிரச்சனையே நமக்கு என்னன்னு தெரியும், அதை நம்ம சமாளிச்சிடலாம். அவனுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னே தெரியாது, அதை எப்படா நான் சமாளிக்கிறதுன்னு அந்த விவசாயி என்ன பண்றாரு, அந்த மூடையை எடுத்துட்டு வீட்டுக்கே வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் யோசிக்கிறாரு. திரும்ப வானத்தை பார்த்து கடவுளை திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏப்பா நேத்திக்கு வந்து நீ ஆடினது போங்காட்டம்பா, எல்லாரையும் வந்து மூடை எடுத்துட்டு வான்னு சொன்ன, என் மூடையை விட எல்லார் மூடையும் பெருசாவே இருந்துச்சு, நான் பயந்து போய் என்னுடைய பிரச்சனையை எடுத்துட்டு வந்துட்டேன், ஆனா நீ ஆடினது போங்காட்டம் பண்றாரு. இப்போ அவனுக்காகவே கடவுள் அவர் முன்னாடி வராரு. என்னதான்ப்பா உன் பிரச்சனை சொல்லு, என்ன உன் பிரச்சனை? என்ன பிரச்சனைனா, பாருங்க, உன்னை நம்பி தான் நான் வயல்ல வந்து அவ்வளவு நாற்று நட்டு வச்சிருக்கேன், நீ திடீர்னு காற்று வர வைக்கிற, திடீர்னு மழை பெய்ய வைக்கிற, திடீர்னு வெயில் அடிக்க வைக்கிற, தேவைப்படுற நேரம் மழை வர மாட்டேங்குது, தேவைப்படுற நேரம் வெயில் அடிக்க மாட்டேங்குது, உன் இஷ்டத்துக்கு நீ வர வச்சனா பயிர் எப்படிப்பா விளையும்? திடீர்னு வெயில் அடிச்சா பயிர் கருகி போகுது, திடீர்னு மழை வந்துச்சுன்னா பயிர் வீணா போகுது, உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டு எல்லாம் பண்ணுவியா அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம விவசாயி சண்டை போடுறாரு. இப்போ கடவுள் சிரிச்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா, இந்த பார், இந்த ரிமோட் கண்ட்ரோலை உன்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு கண்ட்ரோல் கொடுக்குறாரு. நீ நினைக்கிற நேரத்தில் மழை பெய்யும், நீ நினைக்கிற நேரத்தில் வெயில் அடிக்கும், நீ நினைக்கிற நேரத்தில் காத்தடிக்கும், ஓகேவா, உனக்கு சந்தோஷமா, இந்த கண்ட்ரோலை நீ வச்சுக்கன்னு கொடுத்துட்டு போயிடாரு. நம்ம ஆளுக்கு அவ்வளவு சந்தோஷம், இனி பாருங்க அப்படின்னு அவர் நினைச்ச நேரம் அப்படி குவிக் பண்றாரு, மழை வருது, நினைச்ச நேரம் காத்தடிக்குது, நினைச்ச நேரம் வெயில் அடிக்குது, அந்த பயிரெலாம் அப்படியே செழிப்பா பச்சை பசேன்னு செழிப்பா வளருது. விவசாயிக்கு அவ்வளோ சந்தோஷம். கரெக்டா அந்த அறுவடை நேரத்துல அந்த பயிரை போய் பார்க்கறாரு, நெல்மணிகளா அப்படியே பூத்து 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 நிக்குது. இதுக்கு தான்ப்பா கண்ட்ரோல் என்கிட்ட வேணுன்றதுன்னு அந்த நெல்லெல்லாம் எடுத்து உதுத்து பார்க்கறாரு. உள்ளர ஒரு அரிசி கூட இல்லை, அந்த நெல் வெறும் உமியாகவே இருக்கு, உள்ளர அரிசியே இல்லை. இப்போ அந்த விவசாயிக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. கடவுளை பார்த்து கத்துறாரு, நீ பண்றது எவ்வளோ பெரிய போங்காட்டம் தெரியுமா, நீ பண்றது எவ்வளோ பெரிய ஏமாற்றத்தனம் தெரியுமா, இவ்வளோ விஷயத்தை கொடுத்த நீ உள்ளர அரிசி மணியே இல்லாத நெல்லா வந்திருக்கே அப்படின்னு. கடவுள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், உன்னுடைய விருப்பத்திற்காக மழை பெஞ்சதா, உன்னுடைய விருப்பத்துக்காக வெயில் அடிச்சதா, உன்னுடைய விருப்பத்துக்காக காற்று வந்துச்சா, அப்ப என்ன தெரியுமா ஆகும், இந்த பயிர்களெல்லாம் சுகம் கண்டு போகுது, இது பயனற்ற பயிர்களாக விளைந்து நின்றது. நான் வெயிலை தந்தபோது இந்த பயிர் என்ன தெரியுமா பண்ணும், வேற மண்ணுல ஊன்றி எங்கு நீர் இருக்குன்னு தேடிக்கொண்டே இருக்கும். நான் பலத்த காற்று வீசும்போது காற்றில் அடித்து செல்லக்கூடாதுன்னு அந்த வேற ஊனி அந்த பயிர்கள் நிற்கும். போராட்ட குணத்தை தனது மனதில் பயிர்கள் வளர்த்து கொள்ளும். எவன் ஒருவன் போராட்ட குணத்தை வளர்த்து கொள்கிறானோ அவன்தான் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவனாக வருவான். போராட்ட குணம் இல்லாதவன் வெறும் உமி போல, அரிசி இல்லாத அந்த நெல் போல பயனற்ற பயிராகத்தான் இந்த பூமிக்கு வருவான்னு கடவுள் சொல்லிட்டு மறைஞ்சாருன்னு அந்த செவிவழி கதை முடியுங்க. வாழ்க்கை நமக்கு இரண்டு விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்திட்டு பரீட்சை வைப்பாங்க. வாழ்க்கை பரீட்சையை நடத்திவிட்டு அதன் மூலமாக பாடம் நடத்துகிறது. கண்ணதாசன் ஐயா சொல்லுவார், இந்த வாழ்க்கையின் அனுபவம் தான்ப்பா கடவுள்னு. படிப்பனப்படுவது யாதன கேட்டேன், படித்து பாரென இறைவன் படித்தான். அறிவனப்படுவது யாதன கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் படித்தான். மனையாள் சுகமது யாதன கேட்டேன், மணந்து பாரென இறைவன் படித்தான். பிள்ளை பேறு யாதன கேட்டேன், பெற்றுப்பாரென இறைவன் படித்தான். வறுமை எனப்படுவது யாதன கேட்டேன், வாடிப்பாரென இறைவன் படித்தான். இறப்பின் பின்னது யாதன கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தே அறிவதுதான் வாழ்க்கை என்றால், அனுபவித்தே அறிவதுதான் வாழ்க்கை என்றால் ஆண்டவா நீ ஏன் என கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகே வந்து அனுபவம் என்பதே நான் தான் என்றான்னு கண்ணதாசன் ஐயா அந்த கவிதையை முடிச்சிருப்பாருங்க. வாழ்க்கையில் அனுபவங்கள் நமக்கு போராட்ட குணத்தை கற்றுக் கொடுக்கும். போராட்ட குணம் நம்மை சமூகத்திற்கு பயனுள்ளவனாக மாற்றும். மீண்டும் இதே போல ஒரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆர்கே. நன்றி.